அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெகதாம்பாள். பதிவு எண் 502. நாம் பாட போகிறது ஆஞ்சநேயர் துதி. சஞ்சீவி மலையேறி ஆண்டாண்டி வந்தாயே அனுமனே வீர அனுமனே. சஞ்சீவி மலையேறி வான்தாண்டி வந்தாயே அனுமனே வீர அனுமனே. வந்தோரை வாழ்வாங்கு வாழ்வித்து மகிழ்ந்தாயே அனுமனே ஜெய ஜெய அனுமனே. சஞ்சீவி மலையேறி வான் தாண்டி வந்தாயே அனுமனே வீர அனுமனே. சஞ்சீவி மலையேறி வான் தாண்டி வந்தாயே அனுமனே வீர ஹனுமனே. ராமபிரான் தூதனே சீதாவின் பக்தனே நீதானே எங்கள் துணையங்கள் அனுமனே. உன்னாமம் சொல்லியே உன் பாதம் போற்றியே வந்துன்னை பணிந்தோமே அனுமனே. சஞ்சீவி மலையேறி வான் தாண்டி வந்தாயே அனுமனே வீர அனுமனே. சஞ்சீவி மலையேறி வான் தாண்டி வந்தாயே அனுமனே வீர அனுமனே. அனைவருக்கும் நன்றி.